Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் கையில் நான் எடுத்து வந்துள்ள எலுமிச்சை பழத்தை எடுத்து உன் இல்லத்தில் இருக்கும் இவன் தலையில் தெளித்துவிடும். தலைக்கு ஏறிய பித்தம் இவனுக்கு குறைய வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்று கேள். உன் குடும்பத்தை நாசமாக்க உன் எதிரி உன்னையே பார்த்து கொண்டும் சாதிக்கிறார். உன்னை சுற்றி வளைத்து கொண்டும் இருக்கிறார்கள். அடுத்தவர் இதற்கு தேவையில்லை. உன் இல்லத்தில் இருக்கும் இவனே இதற்கு போதும். எத்தனையோ காரியங்கள் கேட்டுவிடலாம். தெய்வம் உடன் துணையாக இருக்கும் பொழுது என்னை யாராலும் அசைக்க முடியாது என்ற நம்பிக்கையை நீ கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை உடனிருந்து கெடுக்கத்தான் இவன் இருக்கிறான். இவன் மீது நான் கோபத்தில் வந்துள்ளேன். நடந்ததை கூற வந்தேன். பொறுமையாக இதை கேட்டு தெரிந்து அவன் தலையில் இந்த எலுமிச்சத்தை தேய்த்துவிடு. அப்பொழுதாவது புத்தி வருகிறதா என்று பார்க்கலாம். உன் எதிரி உன் குடும்பத்தை நாசமாக்கியவன் இருப்பதையெல்லாம் இழக்க வைத்து உன் இல்லத்திற்கு தேவையற்றவை எல்லாம் அழைத்து வந்து விட்டு இப்பொழுது உன் எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும் அளவு அவன்தான் செய்திருக்கிறான் என்பது உன் குடும்பத்திற்கே தெரிந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அவனை பார்த்தாலே தள்ளி நிற்க வேண்டும். அவனின் நிழல் கூட உன் குடும்பத்தில் படக்கூடாது. எந்த நேரத்தில் அவனை அழிக்கலாம் என்றும் நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவன் அவனோடு உறவாடுவது என்ன நியாயம்? உனக்கு தெரியாமல் தான் உன் இல்லத்தில் இருக்கும் இவன் அவனோடு சிரித்து பேசி வருகிறான். நாளடைவில் மீண்டும் உன் குடும்பத்தில் அவன் வினையை செய்ய தொடங்கி விடுவான். உன் எதிரியின் பழக்கம் உனக்கு அறவே ஆகாது என்று நான் சொல்கிறேன். ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கும் இவனோ மீண்டும் அவனின் உறவை உன் இல்லம் வரை அழைத்து வருகிறேன். அந்த நட்பு உங்கள் வாழ்க்கையில் அழிக்கும் நட்பு. அது அறவே ஆகாது. தான் குடும்பத்திற்கு இத்தனை வினைகளை கொடுத்தவன் இவன் என்று தள்ளி நிற்காமல் அவனுடன் உறவாடி நட்பாக இருக்கும் இவனை தண்டிக்க நான் நினைத்தேன். ஆனாலும் உனக்காக நான் பொறுமையாக விடுகிறேன். நடந்த உண்மைகளை, நடக்கப் போகும் உண்மைகளை இவனுக்கு புரியும்படி இன்னொரு முறை சொல். உன் எதிரியை கண்டாலும் விலகி நிற்கச் சொல். அவனை பார்த்தாலும் பார்க்காமல் வரச் சொல். அவனின் நிழல் கூட படக்கூடாது என்று சொல். உன் அப்பாவிற்கு இது பிடிக்காது என்று சொல். உன் எதிரியை விட்டு விலகச் சொல். அதுதான் உன் குடும்பத்திற்கு நல்லது. விரைவில் அவனிடம் இந்த வார்த்தையை கூறு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.